இந்த மிட்நைட் சண்டை இருக்குல்ல, அதாங்க கமருதீன், கானா வினோத், பார்வதி மூணு பேரும் வந்து வாட்டர்மெலன்ட்ட பயங்கரமா சண்டை போட்டாங்களே, அதுக்கும் வாட்டர்மெலன் நிறைய வாய்கள் விட்டுருக்காரு. அதுவும் முக்கியம் வந்து நான் யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீனை பார்த்து கிட்டத்தட்ட மிரட்டுற தூணில பண்ணாப்புல. அதுக்கு கமருதீன் வந்து என்ன மிரட்டுறியா, உன்னோட பேட்டி எல்லாம் நான் வெளியில பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், நீ எப்படிப்பட்ட ஆளு, எப்படி எல்லாம் பேசியிருக்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனை வந்து சண்டை போடுறதும், இந்த சண்டைக்கு இடையில வந்து சபரி ஒரு மைலேஜ் கிரியேட் பண்றாப்ல. அதாவது இந்த இடத்துல நான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து சில மைலேஜ் கிரியேட் பண்ணதா வந்து பிரவீனும் கானா வினோத்தும் வந்து கமருதீன் சொல்லியிருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதுக்கு அப்புறம் வந்து அப்படி என்னதான் வந்து வாட்டர்மெலன் வந்து கமருதீன் என்ன சொன்னாரு, எதுக்கு வந்து கமருதீன் இவ்வளவு கோவப்பட்டாப்ல, இது இல்லாம பார்வதியை பத்தி நீ பயங்கரமா டிராமா பண்ற, உன் முகத்தர கிழிஞ்சு போச்சு, நீ வந்து என்னென்ன பண்ணனா எனக்கு தெரியும், இதெல்லாம் வெளில சொன்ன அசிங்கம் அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் வந்து பார்வதியை பார்த்து நல்லா கேள்வி கேட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சுபிக்ஷா வந்து பார்வதிக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து சுபிக்ஷா வந்து என் முதுகுல குத்திட்டா அப்படின்ட்டு வந்து பார்வதி நைட்டு பூரா அழுதுகிட்டு பக்கத்துல இருந்த வாட்டர்மெலனே எல்லாம் ஒன்னாலதான், நீ வந்து பொம்பளை சோக்கு சோக்குன்னு அலையிறதுனால தான் வந்து என் முதுகுல எல்லாரும் குத்துறாங்க, நீ ஒழுங்கா இருந்திருந்தனா அந்த பாசம் வந்து ரம்யா கிடைச்சிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலனை திட்டுவாப்ல. இதோட சேர்ந்து கானா வினோத்து வந்து ஆமா இவ பொம்பளைக்கு சேலை கட்டா விட்டா கூட ஆண் பாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே வாட்டர்மெலனுக்கு செம காண்டாயி பார்வதியை வந்து பயங்கரமா திட்டுவாங்க. நான் மட்டுமா பண்ணேன், நீ தானே பண்ண, நீ தானே எல்லாம் வாங்கி வாங்கி தின்ன அப்படிங்கிற மாதிரி பார்வதியை திட்டுவாங்க. இந்த பக்கம் வந்து கானா வினோத்தை நீ பெரியவனா, நீ நீயும் வந்து எல்லாம் வந்து என்னென்ன பண்ணன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கானா வினோத்தையும் கமருதீனையும் வந்து திட்டுறது. ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி டேட்டிங் கூட்டு போனேன் அப்படின்ட்டு வெக்கம் இல்லாம சொல்றியே அப்படின்னு வந்து திட்டுறது. அதுக்கு கமருதீன் வந்து நீ ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்ட்டு வந்து யாரு என்ன பண்ணாலும் வந்து பல்ல இழிச்சுக்கிட்டு ஆஹ் நக்கிக்கிட்டு வாங்குறத வேண்டியதுதானே, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை சொல்லி அதுல நிறைய மியூட் இருந்தது, கெட்ட வார்த்தைகள்லாம் பேசப்பட்டது. சரியா, அப்படியெல்லாம் சண்டை நடந்துக்கிட்டு இருந்தது. கடைசியில வந்து ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் வந்து இவங்க மூணு பேர்த்தையும் காம் பண்ணிட்டாங்க. அதுவும் முக்கியமா வந்து வாட்டர்மெலனை காம் பண்ணி சோஃபால உட்கார வச்சிருந்தாங்க. அப்படியும் கமருதீன் வந்து அடங்கவே இல்லை. வந்து ஏய் நீ என்ன கேவலமான பொழப்பு, இங்க உள்ள பொண்ணுகிட்ட பூரா வந்து எப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஆஹ் எல்லாரும் வந்து இந்த மாதுளம்பழம் அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா மட்டும் ஐயின்னு பல்ல அடிச்சுட்டு வாங்கினே இல்ல, அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும்ல, அந்த பொண்ணை போட்டு அதாவது பார்வதியை போட்டு அந்த பாடுபடுத்திருக்க அப்படின்ட்டு வந்து பயங்கரமா வந்து கையை முறுக்கிட்டு அடிக்க போறாப்ல. இதுல வந்து வாட்டர்மெலன் என்ன சொல்றா தெரியுமா, நீ மட்டும் யோக்கியமா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு பொண்ணு கூட டேட் போயிருக்க அப்படின்ட்டு வந்து அந்த பொண்ணு பேரை சொல்லி இப்படி சொல்றியே, உனக்கு வெக்கம் இல்லையா, அறிவு இல்லையா, நீ எல்லாம் வந்து நல்லாதான் வளர்ந்திருக்கியா, எங்க இருந்து வளர்ந்து வந்த அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் வந்து கமருதீனை சொல்ல, இதை கேட்டு கமருதீன் வந்து என்ன நீயா பெத்து விட்ட, ஆஹ் இல்ல நீயா வளர்த்த, நான் நாளைக்கு அந்த பொண்ணை கெட்டிக்குவேன், அப்போ மூஞ்சி எங்க வச்சுட்டு போவா, அதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே வாட்டர்மெலன் சும்மா இல்லாம வந்து, ஏய் நான் யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, நான்லாம் இந்த படிச்ச படிப்பு தான் என் முன்னாடி நிப்பாட்டுது, இல்லைன்னா நடக்கிறதே வேற, என்னோட தைரியத்துக்கு நான் ஒரு நாலு பேரை அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசன் சொல்ல, கலையரசன் உனக்கெல்லாம் தெரியும்ல, நம்ம ஊர்ல நம்ம எல்லாம் நான்லாம் எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்து வேற விதமா அந்த ஜாதி கம்யூனிட்டி அந்த மாதிரி கொண்டு போலான்னு ட்ரை பண்ணாரு. ஆனா நிறைய வாய்வு இல்லை, அந்த ஒரு வார்த்தை விட்டாரு. உடனே கமருதீன் இதை புடிச்சுக்கிட்டாப்ல, ஏய் நீ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, உன் பேக்ரவுண்டை பத்தியே பேசுற, உன் பேட்டியெல்லாம் நான் வெளில பாத்துட்டு தான் வருவேன், என்ன பண்ணிடுவேன், நான் தனியா போனா அடிச்சிருவேன், எங்க அடி அடி அப்படின்னு. இந்த இடத்துல வந்து சபரியும் கனியும் ரெண்டு பேரும் வந்து வாட்டர்மெலனா எதுவும் பேசக்கூடாது, அவன் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்க பேசாம கொஞ்ச நேரம் அமைதிங்க அப்படின்னு இருங்க அப்படின்ன உடனே அந்த இடத்துல வந்து வாட்டர்மெலன் அமைதியா இருப்பா. அந்த இடத்துல வந்து கமருதீன் வந்து கண்டமானிக்கு பேசுவாப்ல, நிறைய விஷயங்கள் வந்து ரெக்கார்ட் ஆகும், அதுல நிறைய வார்த்தைகளை விட்டுருவாரு, நான் அடிச்சிருவேன், இங்கெல்லாம் பயப்படாம பயப்பட மாட்டேன், நான் எனக்கு கோவம் வந்துன்னா என்ன பண்ணன்னு தெரியாது அப்படி இப்படின்ட்டு வந்து கமருதீன் வந்து சொல்லுவாப்ல. அந்த இடத்துல சபரி ஒரே ஒரு விஷயத்தான் கேட்பாப்ல, கானா வினோத் வந்து இந்த சுபிக்ஷாக்கு சேலை கட்டிட்டு வந்தா இவன் பாப்பா அப்படின்னு சொன்னானா அப்படின்னு வந்து கமருதீன் கேட்பாப்ல. அது கமருதீன் அப்படி சொல்லல, ஒரு மரத்துக்கு சேலை கட்டினாட்டு வந்தா கூட இவன் ஆள் பாப்பான் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சொன்னா அப்படின்னா அது கரெக்டா? இந்த பிரச்சனை வந்து அன்னைக்கு வந்து சுபிக்ஷா மட்டும் தான் சேலை கட்டிட்டு வந்தா, அந்த இடத்துல அப்பனா சுபிக்ஷாவை தானே குறிக்கும், அது தப்பு மச்சான் தப்பு மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் வாயிலேயே புடுங்குவாப்ல. இந்த இடத்துல கானா வினோத்தும் வந்து ஏ எப்பா இப்படி எல்லாம் பேசுறப்பா அப்படின்னு சொன்ன உடனே சபரி வந்து நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, கமருதீன் நானா பேசுறான் அப்படின்ன உடனே உடனே கானா வினோத்து புரிஞ்சு போச்சு, ஆஹா சபரி வந்து ஏதோ கமருதீனா டிராப்ல மாத்த வைக்க போறாப்ல, மைலேஜ் கிரியேட் பண்ண போறாப்ல அப்படின்னு வந்து ஆஹ் கானா வினோத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பக்கம் அந்த பிரவீன் ராஜ் இதை பார்த்துட்டு ஆமா சபரி ஏதோ வந்து இவனை சோழியை முடிக்க போறாப்ல கமருதீனை, இவன் வாயை விட போறான் அப்படின்ட்டு கமருதீனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படின்னு கமருதீன் கேட்காம கொஞ்ச நேரம் வந்து வாட்டர்மெலனை அடிக்கிறாப்லே பயங்கரமா வந்து பேசுவாப்ல. கடைசியில வந்து கமருதீனை ஆஹ் பிரவீனும் கானா வினோத்தும் கூட்டு போயிடுவான். கூட்டு போய் ஏ என்னடா உளறிக்கிட்டு இருக்க, அவன் சபரி வந்து அவன் மைலேஜ் கிரியேட் பண்ண பாக்குறான், அத்தனை கேமரா இருக்கவனே அந்த இடத்துல அவன் இருக்கணும்னு நினைக்கிறான், நீ என்னடா இப்படி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு உடனே கமருதீன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்து ஆமால இது எனக்கு தெரியாம போச்சே அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து பார்வதியும் வந்து சேர போட்டு உட்கார்ந்து பாப்பாங்க, இவங்க என்னதான் பேசுறாங்கன்ட்டு. அதுபடியும் வந்து பார்வதி வந்து உன்னெல்லாம் அண்ணன் அண்ணன் மதிச்சேன் அப்படின்ட்டு வாட்டர்மெலன் திட்டல, வாட்டர்மெலன் நீ எல்லாம் டிராமா, நீ ஆக்டிங், ஓ முகத்துலதான் கிழிஞ்சு போச்சுல, இங்க பார்த்தோன்னா நீ என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியும் வாட்டர்மெலனும் பயங்கரமா சண்டை போட்டுக்குவாங்க. அவங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்குவாங்க. ஒன்றும் வந்து வாட்டர்மெலன் சொல்லுவாங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் இருந்தேன் தெரியுமா, அதான் உண்மை, அதுக்கப்புறம் எதுக்கு சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் கூடயும் ஒரு மாதிரி வந்து அனுசரிச்சு தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலன் சொல்லுவாப்ல. இது இல்லாம கமருதீன் வந்து நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாரு. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து கிட்டத்தட்ட வாட்டர்மெலன் அடிக்கிற மாதிரி வந்து கையை ஓங்கி அவர் பக்கத்துல போய் பல பிரச்சனைகளை பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் வந்து அந்த இடத்துல யார் தடுக்காம இருந்ததுன்னா கண்டிப்பா வாட்டர்மெலனுக்கு பயங்கர அடி விழுந்திருக்கும். அப்படிதான் போனாப்ல. அந்த இடத்துல கனி, அரோரா, சபரி இவங்க எல்லாமே ஓரளவுக்கு தடுத்துட்டாங்க. இல்லைன்னா வந்து கமருதீனை கட்டுப்படுத்தவே இல்லை. அதுக்கு ஏத்தாலுமே ஓரளவு கூட வந்து வாட்டர்மெலனுக்கு பயம் இல்ல. சில பேர் அடிக்க வந்துட்டாங்க, இவன் எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு ஓடு போ ஓடி போதான் பார்ப்பாங்க. ஆனா வாட்டர்மெலனை அந்த இடத்துல அப்படியே வந்து அட்ரா பாப்பா அட்ரா பாப்பா நீ என்ன பண்ணிடுவேன்னு பாத்துருவோம் அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் தைரியமா இருந்துட்டாரு. ஆனா இதுல இருந்து என்ன தெரிஞ்சதுன்னா பேய்க்கும் பேய்க்கு சண்டை ஊரே வேடிக்கை பாக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் அ- அடிச்சது வந்து அந்த வீட்டுக்குள்ள பல பேருக்கு சந்தோஷம். முக்கியமா வந்து அன்பு கேங்குக்கு வந்து சந்தோஷம். ஏன் அப்படின்னம்னா இந்த விஷயத்த வந்து கானா வினோத் வந்து அன்பு கேங்கிட்ட வந்து சொல்லையில ஆஹ் பார்வதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கிட்ட போய் சொல்றீங்க, இவங்க கொஞ்சம் கூட வந்து எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, ஒரு இறக்க குணமே இருக்காது, எமோஷனல்ல கேம் விளையாடுவாங்க இவங்க அப்படின்ட்டு வந்து பார்வதி சொல்றாங்க. பார்வதியோட இது என்ன அப்படின்னம்னா, எனக்கு வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கிடைக்கல, எல்லாரும் சேர்ந்து என்ன முதுகுல குத்திட்டாங்க, எல்லாரும் என்ன டார்ச்சர் பண்றாங்க, அதுவும் இந்த வாட்டர்மெலன் கூட இருந்த வாட்டர்மெலனே வந்து என்னை வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா இந்த கேம்ல நான் வந்து ஒரு மாதிரி விளாண்டு வந்து ஆஹ், ரம்யாவுக்கு வந்து இந்த ஃப்ரீ நாமினே ரம்யாவை வின் பண்ண வச்சு ரம்யாவுக்கு ஃப்ரீ நாமினேஷன் கிடைக்க வச்சிருப்பேன் அப்படின்ட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்கிறாங்க. கடைசியில இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னம்னா, இந்த மீனாவை பொண்ணுன்னு வந்து சுபிக்ஷா பண்ணாங்களா, அவன் முகத்தடியை கிழிக்க போறேன், அவளை கிளி கிளின்னு கிழிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேமரால போய் கமருதீனும் பார்வதியும் இருந்துகிட்டு வந்து இந்த மீனாவை பொண்ணுன்னு சொல்லாங்களே, இவெல்லாம் வந்து என்ன செய்வா தெரியுமா, அவ கதை சொல்லும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து அவ வந்து தனக்கு வேணும்னா யார்கிட்ட வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவா. இப்பயுமே பாருங்க, நான் மீனவ பொண்ணு, மீனவர்களுக்கு நல்லா செய்ய போறேன், அவங்களுக்கு வீடு கட்டி தரப்போறேன் அப்படின்னு தான் சொல்லுவ சொல்லுவா. நம்பிடாதீங்க. ஏன் அப்படின்னம்னா தான் போய் தனக்கு வீடு கட்டிக்கிறா, தன்னோட ஓட்ட வீடுகளை தன்னை அடைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு வந்து நிறைய வார்த்தைகளை வந்து பார்வதியும் விடுவாங்க. அதுவும் முக்கியமா வந்து சுபிக்ஷாவை அட்டாக் பண்றேங்கிற பேர்ல, வாட்டர்மெலனை அட்டாக் பண்றேங்கிற பேர்ல, கனி அட்டாக் பண்றேங்கிற பேர்ல இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை விடுவாங்க. இதுல இருந்து நல்லா தெரியுது, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவனுக்குமே மெச்சூரிட்டியே கிடையாது, வாய்க்கு வந்ததை பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.